ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி மிளகு ஜீரக சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூற்றி ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்துருக்கோங்க. இது ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாம்பார் வைக்கலாம். துவரம்பருப்பில் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு முறை நல்லா கழுவி வச்சுக்கலாங்க. இப்போது பருப்பு வேக வைக்க தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ரெண்டு சிறிய துண்டு பெருங்காயம் சேர்த்துருக்கேங்க. இந்த பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேங்க. மிளகு நல்லா வெடித்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பத்து பல்லு பூண்டு இதிலே சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு பூண்டு லேசாக வதங்கினதும் நம்ம அந்த பருப்பு தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. பருப்பு வெந்ததும் ஒரு பருப்பு கடையிற செட்டில் எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணியை எடுத்துட்டு ஒரு மத்து போட்டு பருப்பு மிளகு எல்லாமே நல்லா மசிய கடைஞ்சி எடுத்துக்கணுங்க. நல்லா மசிய கடைஞ்சாச்சுங்க. இப்போ பருப்பு தண்ணி எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு குக்கரில் மாற்றிக்கலாங்க. ஒரு வாணலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. பொடியாக கட் பண்ணி வச்ச ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே குழம்ப கொட்டிக்கலாம். நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பு தண்ணியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இதை எடுத்து நம்ம அந்த குழம்புல சேர்த்துக்கலாங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. நம்ம பாரம்பரிய குழம்பு வகைகளில் இந்த மிளகு சீரக சாம்பாரும் ஒன்றுங்க. மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் குழம்பு கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போது கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. வீட்டில் யாருக்காவது கபம், சளி, ஜுரம் இல்லை உடல் சோர்வாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா இந்த குழம்பு செஞ்சு கொடுங்க.
அவங்க ரொம்பவே பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.